3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் ஆர்ப்பாட்டம். 3 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி தமிழக அரசை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய வட்டார தலைநகர் ஆர்ப்பாட்டம் சென்ற 27ஆம் தேதி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று 1ஆம் தேதி அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக முதல்வர் வளர்ச்சித்துறையில் அறிவித்துள்ள கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் 2024 மற்றும் 25ஆம் ஆண்டிற்கு 1 லட்சம் வீடுகள் கட்டி முடிக்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஊரக பகுதியில் பழுது அடைந்த 2001ஆம் ஆண்டிற்கு முன்பு கட்டப்பட்ட சாய்தள வீடுகள் மற்றும் ஓட்டு வீடுகள் பழுது நீக்கம் செய்யவும் திட்டமிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டை குடிசைகள் அற்ற மாநிலமாக மாற்றவும் பழுதடைந்துள்ள வீடுகளில் வசிக்கும் மக்களின் நலன்களை பாதுகாத்திட அவ்வீடுகளை பழுதுகள் நீக்கி புதுப்பித்து தர மேற்கொள்ளப்பட்டுள்ள திட்டங்களை போதிய ஊழியர்கள் கட்டமைப்பு வசதிகள் இன்றி நடைமுறைப்படுத்த வலியுறுத்தியும் தமிழக அரசின் செயல்பாட்டில் சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய சிற்பந்தம் அளிக்கும் செயலாகவே உள்ளது. இவ்விரு திட்டங்களையும் தமிழ்நாட்டின் அனைத்து கிராமப்புறங்களில் செம்மையாக செயல்படுத்திட கீழ்கண்ட கோரிக்கைகளை நிறைவேற்றித் தர தமிழக அரசு வலியுறுத்தி திட்டமிடப்பட்டுள்ள கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சங்க உறுப்பினர்களால் நடைபெற்றது. இதில் 3 அம்ச கோரிக்கையான KKI மற்றும் RRH திட்டங்களுக்கு போதுமான ஊழியர்கள் கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். கலைஞர் கனவு இல்ல திட்ட பயனாளர்கள் தேர்வு குறித்தான திருத்தப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகளை உடனே வெளியிட வேண்டும். KKI திட்ட பயனாளர்கள் பட்டியல் மற்றும் RRH பயனாளர் பட்டியலை இறுதிப்படுத்த உரிய கால அவகாசம் அளித்திட வேண்டும் உள்ளிட்ட 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்க உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சட்டசபையில் அறிவிக்கப்பட்ட குடிசை இல்லா தமிழகம் 2030க்குள் நிறைவேற்றிட தெரிவித்ததை அடுத்து இன்று ஊரகப் பகுதிகளில் கலைஞர் கனவு இல்ல திட்டம் என்ற குடியிருப்பு திட்டம் அமல்படுத்தப்படுகிறது. வளர்ச்சித்துறை அலுவலர்கள் திட்டத்தை செயல்படுத்த எப்போதுமே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்க இந்நிலையில் இப்பயனாளிகளை தேர்வு செய்வதில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிகள், இலக்கீடுக்கு தோதான பயனாளிகள் இல்லாத பட்சத்தில் தினந்தோறும் ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டு வரும் நிலையில் கிராம சபை அறிவிக்கப்பட்டுள்ளது. கிராம சபையில் இறுதிப்பட்டியல் தேர்வு செய்யும் பட்சத்தில் இலக்கீடு ஒரு வட்டாரத்திற்கான இலக்கீடு கூட பயனாளிகள் இல்லை. அந்த பயனாளிகள் தேர்வு செய்வது தினந்தோறும் ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதுனால நாங்கள் பயனாளிகளை இறுதி செய்யறதுல ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த 3 அம்ச கோரிக்கையாக கால அவகாசம், இந்த பட்டியலை இறுதி செய்வதற்கு ஒரு கால அவகாசம் கேட்குறோம். திருத்திய ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் கேட்குறோம். இந்த ஏற்கனவே இதே தமிழக அரசு இருந்தபோது 2010-11 கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அமல்படுத்தினார்கள். அப்போது ஊழியர் கட்டமைப்பாக ஒரு துணை வட்டார வளர்ச்சியாளர் நிலையில் ஒரு பணியிடம் வழங்கப்பட்டது. இப்போது இந்த திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்துவதற்கு ஏதுவாக புதிய பணியிடங்கள் வழங்க கோரியும் இந்த மாநிலம் தழுவிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். செந்தில்குமார், தமிழ்நாடு ஊழியர் சங்கத்தோட மாவட்ட செயலாளர்.